மங்களூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் அமைச்சர் சி வே கணேசன் துவங்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே மங்களூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் உள்ள கடைக்கோடி மக்களும் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளின் சேவைகள் மற்றும் திட்டங்களை அவர்களின் இல்லங்களுக்கு அருகிலேயே சென்று வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தின் மூலம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் முகாமினை கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் கடந்த பதினைந்தாம் தேதி தொடங்கி வைத்தார். அதன் பேரில் இன்று மங்களூர், மலையனூர், புதூர், கட்சிமயிலூர் ஆகிய ஊர்களின் பொதுமக்களுக்கு மங்களூர் அரசு பள்ளியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். கூட்டுறவு வங்கி மூலம் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கும் கால்நடை பராமரிப்பு நிதிக்கான காசோலையை வழங்கினார். விருத்தாச்சலம் சார் ஆட்சியர் விஷ்ணுபிரியா, வேப்பூர் தாசில்தார் செந்தில்வேலன், அனைத்து துறை அதிகாரிகள், ஒன்றிய செயலாளர் செங்குட்டுவன், முன்னாள் chairman K N T Sugunashankar Kumanan, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமு மற்றும் பல்வேறு துறை அரசு ஊழியர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தாசில்தாரை பார்க்கறதுக்காக, ஆர்ஐயை பார்க்கறதுக்காக, டெப்டி தாசில்தார் பார்க்கறதுக்காக, சப் கலெக்டரை பார்க்கறதுக்காக, ஆர்டிஓ பார்க்கறதுக்காக நாம தேடி போவோம். ஆனால் இன்றைக்கு எல்லோரையும் இங்கே அழைத்து வந்திருக்கிறோம். எல்லாரையும் உங்களை போய் பார்க்க சொல்லி நம்ம முதலமைச்சர் அனுப்பியிருக்கிறார். நம்ம முதலமைச்சர் என்னென்ன திட்டம் செய்யறாருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். காலையில பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போற குழந்தைகள் சாப்பிடுறது காலை உணவு திட்டம். நம்ம பெத்த பிள்ளைங்க உயர்கல்வி படிப்பதற்கு மாதம் ஆயிரம், பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஆயிரம், தம்பிகளுக்கு ஆயிரம். நகரங்கள்ல இருக்கவங்கள டவுன் பஸ்ல போறதுக்கு விடியல் பயண திட்டம். எல்லாத்த விட நம்ம தொகுதியில் மட்டும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு மகளிர் உதவித்தொகை முதலமைச்சர் கொடுக்கிறார் மாதம் மாதம். அதுல விடுபட்டு போயிருக்கிற நிறைய கிராமங்கள்ல நிறைய அன்பு சகோதரிகளுக்கு தங்கைகளுக்கு கிடைக்கவில்லை என்ற செய்தி முதலமைச்சருடைய அவருக்கு சென்று விடுபட்டு போன அனைவருக்கும் கிடைப்பதற்காகத்தான் குறிப்பாக இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. குறிப்பாக அதுக்கு ஒரு பாரம் கொடுக்குறாங்க, ரோஸ் கலர் பாரம். அதையெல்லாம் வந்திருக்கின்ற அன்பு சகோதரிகள் அதை வாங்கி அங்கே பதிவு பண்ணும். எல்லா டிபார்ட்மெண்ட் வந்திருக்காங்க, பதினஞ்சு டிபார்ட்மெண்ட் வந்திருக்காங்க, அங்க எல்லாரும் இருக்காங்க. அதுல பதிவு பண்ணீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ளாக உங்களுடைய அந்த உரிமை தொகை மட்டுமல்ல, என்னென்ன நீங்க கேட்குறீங்களோ, இப்ப முதியோர் உதவித்தொகை வந்துட்டே இருந்தது, அவருக்கு வரல, அதை கொடுத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள்ல கொடுத்துருவாங்க. கணவன் இறந்துட்டாரு, அவங்க விதவை பணம் வேணும், அது கொடுத்தா வந்துடும். பட்டா மாறல, அது கொடுத்தீங்கன்னா வந்துடும். இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா திட்டங்களும் யாருக்கெல்லாம் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அதை இங்கே மனுவாக கொடுத்தால் பதிவு செய்து உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துருவாங்க.
அது நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ளாக கட்டாயமாக நிறைவேறும். அதற்காக தான் இந்த நிகழ்ச்சி. ஆக நீண்ட நேரம் பேசினா நீங்க அங்க போகணும். ஆகவே வந்திருக்கின்ற உங்களுக்கெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சருடைய கனவு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். அதை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
அசோதை.
சின்னத்துறை முத்துக்கருப்பன், வேல்முருகன், கோமதி, செல்வராசன், மணி, மருதம்மாள், திருமாவளவன்.